அடாவடியை கண்டித்து மக்கள் எழுச்சி ஆர்ப்பாட்டம் இது முதல் துவக்கம். ஒரு பொறியாளராக இருக்கக்கூடிய ஒரு தீ பொறியாகத்தான் கிளம்பும். இந்த பொறி புத்திசாலிகளாக இருந்தால் பொறியாக இருக்கும் போதே அதை அணைப்பதுதான் புத்திசாலித்தனம். இளைதாக உள்மரம் கொள்க என்று ஒரு பழமொழியை வள்ளுவர் சொல்லியிருக்கிறார், திருக்குறள். இப்போ அதிக நேரம் நான் பேச போறதில்லை. செய்தியாளர்களும் வெயில்ல நிறைய நேரம் நிற்கிறாங்க, ஊடக நண்பர்கள், அவர்களுக்கு முதல் நன்றி. இங்கே தோழர்கள் இருக்காங்க, இதில் ரொம்ப நேரம் இல்லை, என்னுடைய பத்து நிமிடம் ஐயா போனால் அதிகமாக இருக்கும், முடிச்சிடுவேன். என்ன என்று சொன்னால், இங்கே அருமையாக எல்லா தமிழ்நாட்டு தலைவர்கள் அத்தனை பேரும் தமிழ்நாட்டுடைய முற்போக்கு கட்சிகள், எந்தெந்த அமைப்புகள் கட்சிகள் எல்லாம் தமிழ்நாடு வாழ வேண்டும், தமிழ் மக்கள் வாழ வேண்டும், தமிழ் மக்களுடைய உரிமை, திராவிட சமுதாயத்தினுடைய நன்மைகள் கல்வித்துறையிலே, சமூக நீதித்துறையிலே, சமத்துவத்திலே, பெண்ணடிமை நீக்குவதிலே, அனைவருக்கும் அனைத்தும் கிடைப்பதிலே, எல்லாருக்கும் எல்லாமாக இருப்பது என்ற அக்கறை காட்டுகிறார்களோ அத்தனை கட்சிகளும் அமைப்புகளும் இங்கே இருக்கிறார். இவர்களுக்கு முதற்கண் என்னுடைய தலைதாழ்ந்த நன்றி. ரொம்ப குறுகிய காலத்துல இங்கே தோழர்கள் எல்லாம் திரண்டிருக்காங்க. இது ஒரு அடையாளம். அவர் நல்லா அழகாக சொன்னார், இது ஒரு அடையாளம். நல்லா அழகாக அதிகமானவர் சொல்வார். ஒரு அடையாளத்துக்கு நாம எல்லாரும் எல்லாரும் ஒன்றுபட்டு நிற்கிறோம், உரிமைக்காக ஒன்றுபட்டு இருக்கிறோம் என்பதற்காகத்தான் இந்த வாய்ப்பு. அடுத்து தோழர்களே, ஒன்றே ஒன்று என்னன்னு கேட்டா, எவ்வளவு அதாவது நம்முடைய அருமை சிபிஎம் தோழர் அவர்கள் கனகராஜ் அவர்கள் அழகாக ஒரு விஷயத்தை சொன்னார், சுருக்கமாக சொன்னார். ஆனால் எத்தனை பேர் அதை ஈர்த்து கொண்டார்கள் என்பது முக்கியம். என்னன்னா, மற்றவர்கள் எல்லா விஷயங்களையும் கண்டனங்களும் சொன்னாங்க, அதில் அவர் ஒரு கருத்து சொன்னார், ரொம்ப ஆழமாக அதை நினைத்து வைத்திருந்தாங்க. யூஸ்வலாக ஒரே மாதிரி வழக்கமாக இருக்கிறவர்கள் ஒரே மாதிரி தான் சிந்திப்பாங்க. அந்த வேளை என்னன்னா, இது வெறும் தமிழ்நாட்டுக்குரிய பிரச்சனை மட்டுமல்ல, இது அரசியல் சட்டத்தை காப்பாற்றுகிற பிரச்சனை. ஏன்னா எந்த மக்கள் அவர்களுடைய கலாச்சாரத்தை பண்பாட்டை பாதுகாக்க அடிப்படை உரிமை. அடிப்படை உரிமை என்பது அடி கட்டுமானம், basic structure of the constitution. அதுல இருபத்தி ஒன்பதாவது பிரிவு அது ரொம்ப தெளிவாகவே அவரவர்கள் தங்களுடைய கலாச்சாரத்தை பாதுகாக்க உரிமை உண்டு. ஒன்று. ரெண்டாவது, அந்த கலாச்சாரத்தை பிரதிபலிக்கின்ற ஒரு ஆய்வு வந்து விட்டது. அதுவும் அந்த ஆசையினால் அல்ல, விருப்பத்தினால் அல்ல, திணிப்பினால் அல்ல, ஆய்வுனால. அதுதான் மிக முக்கியம். இந்த ஆய்வை யார் செய்ய வேண்டும்? ஆய்வுக்குரிய அறிவாளர்கள் செய்ய வேண்டும்.
வேறு நீங்களோ நானோ வந்து பொறுமையா பொது மேடையில பேசலாம். ஆனா ஆய்வு படி இப்ப நான் வந்து எங்களுடைய நாகரிகம் மூத்ததுன்னு சொல்லிட்டு வாயை மூடிக்கொண்டிருக்கிறார். அதுக்கு என்ன ஆதாரம்? மொழி மூத்ததுன்னா என்ன ஆதாரம் என்று ஆய்வாளர்கள் அறிவியல் ரீதியா கேட்டார்கள். அப்படிப்பட்ட அறிவியல் ரீதியா கண்டுபிடித்ததுதான் கீழடி நாகரிகம். இது ஏறத்தாழ எப்ப ஆரம்பிச்சாங்க நல்லா நீ நினைத்து பார்க்கணும். இது இது டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகை. இந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையில இருக்கக்கூடிய செய்தியை எடுத்து இங்கே இங்கே எடுத்திருக்கிறோம். இது இது பற்ற ஒரு செய்தி சில நாட்களுக்கு முன்னால் வந்தது. இதுவரையில ஏதோ ஒத்த கருத்துள்ளவர்கள் அல்லது இவரெல்லாம் ஒரு கூட்டணியில் இருக்காங்க, அதனால இதை எதிர்க்கிறாங்கிற கருத்து அல்ல. நடுநிலையாளர்கள், பொதுநிலையாளர்கள் அது போன்று சிந்திக்கணும். இது மிக முக்கியமான சில நாட்களுக்கு முன்னாலே வந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையில தெளிவாகவே இந்த வாய்ப்புகள் என்றைக்கு வந்தது? பதிமூன்று. இன்றைக்கு சாதாரண ஒரு பேர் தெரியும். மிக முக்கியமாக ஐந்து நாட்களுக்கு முன்னால் வந்தது. இன்னைக்கு பதினெட்டு. இந்த இதில் ஒரு பெரிய அரை அரை கட்டுரை எழுதியிருக்கார்கள். ஆய்வு கட்டுரை இந்த செய்தியாளர் போய் எழுதியிருக்காரு. It is confirm Keezhadi is as old as the Gangetic Plain. மிகப்பெரிய அளவிற்கு ஆய்வாளர்கள் பண்ணியிருக்காங்க. இந்த ஆய்வு மற்ற எல்லாருக்கும் இன்னைக்கு இந்த ஆய்வை மறுத்து விட்டீர்களானா ஏன் மறுக்கிறாங்க? அது அமைச்சருடைய கருத்து அல்ல. அதே மாதிரி சகோதரர் நம்முடைய தோழர் முத்தரசன் அவர் சொல்ற மாதிரி எஜமான அவருடைய எஜமானனுடைய கருத்து, இந்த ஆட்சியினுடைய எஜமான கருத்து, ஒன்றிய ஆட்சியினுடைய எஜமான, அதுதான் ஆர்எஸ்எஸ். ஆர்எஸ்எஸ் கருத்து என்னன்னு கேட்டா, இங்கே நண்பர்கள் சொன்னார்கள், நம்முடைய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய பொறுப்பாளர் அவர் சொன்னார்கள். அவர் சொன்ன மாதிரி அவருடைய நோக்கம் என்ன என்று சொன்னால், முழுக்க முழுக்க இது வந்து ஆர்எஸ்எஸ் உடைய கருத்தை நிலைநாட்டுகின்ற ஒன்று மறைமுகமாக. அது உத்தரவு போடுறாங்க. அது இவ்வளவு ஆரம்பத்திலிருந்து இதுக்கு முட்டுக்கட்டை போட்டு வந்தார்கள். ஆரம்பத்தில் எப்போ ஆரம்பிக்கப்பட்டது என்று சொன்னார் நண்பர்களே, இது மிக முக்கியமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல இருந்து ஆரம்பம். மிக முக்கியமாக எழுபத்தி ஆறுல இருந்து இன்னைய வரையில படிப்படியா படிப்படியா ஆய்வுகள் வந்திருக்கிறது. கீழடிங்கிறது ஆய்வினுடைய ஒரு பகுதி. அதுதான் மேலே ஏழு லோகம், கீழே ஏழு லோகம். அதை சொல்றதில்லை தராதர பாதம் அது நம்பிக்கைன்னு சொல்றவன் போய் அறிவியலை பத்தி பேசுறதுக்கு ஒரு தகுதி உண்டான்னு கேட்கணும். எந்த ஏழு லோகம், மேலே ஏழு லோகம், கீழே ஏழு லோகம், பூகோளத்தை பற்றி பாரு, எந்த குளோபியாவது கண்டுபிடிச்சு பாரு, இல்லை நீ வெளியிடுறத எங்கேயாவது போய் கீழே ஏழு லோகம் மேலே ஏழு லோகம் தராதரமா அப்படின்னு பதினாலு லோகம் இருக்குன்னு சொன்னவர் அதுதான் எங்கள் வேதம்னு சொல்லிட்டு அதுக்கு நேர் எதிரானது அறிவியலை கேட்கறதுக்கு உனக்கு முதல் தகுதி உண்டா முதல்ல? அது நல்லா எடுத்து பாருங்க. சரி, அறிவியல்னா என்ன? கேள்விகள்.
அறிவியல்னா என்ன? கேள்வி கேள், ஆய்வு செய், இதுதான் அறிவியல். கேட்காதே, நம்பு, நம்பு, நம்பாவிட்டால் நரகத்துக்கு போவ என்று சொல்றது பாருங்க. இவருக்கு பேர் அறிவியலா? இவருக்கு கேட்க தகுதி உண்டா? நினைத்து பார்க்க வேண்டும், எண்ணி பார்க்க வேண்டும். நியாயமான கேள்வி இது. வந்து இந்த சார்பா அந்த சார்பா என்பது அல்ல. அடுத்த தோழர்களை மிக முக்கியமாக கவனிக்கணும். இந்த வந்திருக்கிற ஒரே ஒரு பகுதியை உங்களுக்கு சுட்டி காட்டுறது ஏன்னா உங்களுக்காக இல்லை, இந்த செய்தி உலகம் பூரா போகுது, உலகத்துடைய எல்லா பகுதியிலும்.